வணக்கம், என் பேர் செந்தில்குமார். நான் இந்த ஏரி மண்ணில் வந்து பிறந்தவன். இந்த ஏரி மண் நான் வந்து இந்த கோயிலுக்கு நான் பூசாரி. இங்கே வந்து மொத்தம் 4 கோயில் இருக்குது. ஒன்று கலங்கோயில், ஒன்று பச்சையா கோயில், அப்புறம் மந்தைய கோயில், அப்புறம் கலங்கோயில். நாங்கள் தான் பூசாரி. ரோபோ சங்கர் வந்து நான் அவர் வீட்டில் வாடகைக்கு இருக்கேன். ரொம்ப ஒரு 5 வருஷம் 6 வருஷம் நான் தான் அவர் வீட்டில் வாடகைக்கு இருக்கேன். நான் ஆரம்ப சின்ன வயசுலேருந்தே நான் அவரை பார்த்துட்ருக்கேன். அவங்க பக்கத்தில் தான் எங்கள் வீடு. ஒரு 5 வீடு ஆற்றுலேயே தான் எங்கள் வீடு. திருவிழா டயத்தில் வருவாங்க. பங்குனி மாதம் திருவிழா, எங்கள் ஊர் திருவிழா விசேஷம் நல்லாயிருக்கும். மலை மருந்து சிவன் கோயில் ஒன்று இருக்குது, அங்கே காவடி எடுப்பாங்க. அப்புறம் கல்லுங்கோயில் காவடி எடுப்பாங்க. அங்கே ஒரு 18 நாள் 20 நாள் திருவிழா நடக்கும். அந்த திருவிழானால ஒரு நாள் அவங்க வந்து நிகழ்ச்சி வைப்பாங்க. இங்கே கலை நிகழ்ச்சி வைப்பாங்க. ரோபோ சங்கர் வருவார், அவரோட கூட நடிகர் எல்லாம் வந்திருக்காங்க. விமல் வந்திருக்கிறாரு, அப்புறம் வந்து பாக்கியராஜ் வந்திருக்காரு. அவங்களாம் ரொம்ப நெருங்கின சொந்தம். அவங்க பாக்கியராஜ்னா அவர்னா இப்போ நெருங்கினவங்க. அவங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க. அவங்க அண்ணன் பழனிசாமின்னு இருக்கார், பழனியம் செட்டியார் இருக்கார். அவங்களாம் நெருங்கின சொந்தம். எல்லா விசேஷத்துக்கும் ரோபோ சங்கர் வருவார், வந்து ஜாலியாக இருப்பார். மஞ்சள் திருவிழா நடக்கும் இங்கே. எப்படின்னா தை மாதம் முடிஞ்ச மறுநாள் தை 2 வந்து இங்கே நம்ம ஊரில் பெரிய மஞ்சள் நடக்கும். நான் எப்படின்னா இங்கே முனித்தொழுவுன்னு இருக்குது. அதை அந்த மாடு பேசி மாடு நம்ம ஊரில் மாடு, அந்த மாடை வந்து திறந்து விட்டு போட்டு எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து வருவார். வந்து நல்லா சந்தோஷமாக இருப்பார், ஜாலியாக இருப்பார். சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் நல்லா அன்பாக இருப்பார், நல்லா அன்பாக பேசுவார், நல்லா இருப்பார். இப்போ அவர் இல்லைன்னு கொஞ்சம் வேதனையாகவே இருக்குது. அவர் அந்த நிகழ்ச்சியை கேட்கும் போது எங்களுக்கு வந்து நைட்னா தூக்கம் இல்லை. ஏன்னா ரொம்ப நெருங்கின இருந்துட்டு ஒரு ஆள் இழந்துட்டானா என்ன துக்கம் இருக்கும் உங்களுக்கே தெரியும். அது மாதிரி எங்களுக்கு ரொம்ப இதுவாக போச்சு. அவங்க வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி நாங்களாம் இருந்தோம். ஏன்னா மற்றவங்க மாதிரி எப்படி எப்படின்னா இங்கே செட்டி வீட்டில் அதிகமாக யாரையும் உள்ளே கூட மாட்டாங்க. எங்களை மாதிரி ஆளுங்களும் உள்ளே கூடுவாங்க. நாங்கள் கூடவே திரிவோம், கூடவே வருவோம். இப்போ இல்லைனாலும் ரொம்ப வருத்தமாக இருக்குது அவரை. அவங்க அம்மாலேருந்து அப்புறம் அவங்க அண்ணன் சிவசங்கர், இவர் சிவா இருக்காங்க. அப்புறம் ஆச்சி மஞ்சள் ஆச்சி அவங்க வீட்டுக்காரம்மா, அவங்க மக ஒரு மக இருக்குது. எல்லாருமே வருவாங்க. திருவிழா டயத்தில் நல்லா ஜாலியாக இருப்பாங்க. இப்போ அவங்க வீட்டில் ஒரு இருந்தாலும் ரொம்ப சிரமமாக இருக்குது. இவர் வந்து கடைசி பிள்ளை. இவங்க அண்ணன் ஒரு டாக்டர் ஒருத்தர் வந்தார், அவரே இறந்து போயிட்டார். இப்போ இருக்கிற அவர் அண்ணன் சிவா ஒரு ஆள் தான் இருக்கார். அவர் சிவகாசியில் இருக்கார். அது ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது.
அவர் டிவியில் பார்த்த பிறகு தான்.
டிவிலையும் பார்த்துருக்கோம், எல்லாத்துக்கும். இப்போ கூட நம்ம சிங்கிள் பசங்களை வந்து தமிழரசன் நம்ம பசங்க வருத்தம் அவர் அறிமுகம் பண்ணி வச்சே நம்ம அண்ணன் ரோபோ சங்கர் தான். அவனால தான் அவன் இப்போ வரைக்கும் இருக்கேன். இப்போ சிங்கிள் பசங்களை வந்து நிகழ்ச்சியில் நடந்துக்கிட்டு இருக்கான். எல்லாத்துக்குமே அவர் நல்லா செய்வார். ஏன்னா அவர் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டார். வந்தால் ஏதாவது பண்ணிட்டு தான் போவார், பண்ணாமல் இருக்க மாட்டார். ஒரு நிகழ்ச்சினாலும் நல்லா பண்ணுவார். நம்ம கோயில் திருவிழாவுக்கு எந்த இதானும் அவங்களுக்கு ஒரு முறை உண்டு இங்கே. அந்த அந்த பகுதிக்கு வரும்போது அவர் வருவார், பண்ணுவார், எல்லா நிகழ்ச்சி பண்ணுவாங்க. இதான் வந்து நாடக மேடை, பக்கத்தில் இருக்க நாடக மேடை. அங்கே நிகழ்ச்சி வைப்பாங்க. இதை பட்டுறது தான் இங்கே நாடகம் நடக்கும். இந்த வந்து சாமியில் உட்காந்துருப்பார், ஸ்டேஜ் போச்சு உட்காந்து நல்லா கலகலப்பாக இருக்கும் அந்த நிகழ்ச்சி. இப்போ இல்லை, அவர் இல்லாதனால ரொம்ப சிரமமாக இருக்குது.
சின்ன வயசுலேருந்து அவர் கஷ்டப்பட்டு அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாரு.
ஆமாம்
இப்போ பேரம்பேத்தி எடுத்து இப்போ லைஃப்பில் ஒரு சந்தோஷம் அனுபவிக்கிற நேரத்தில்
ஆமாம். அவர் வந்து சாகருக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அவங்க பேரனுக்கு காது குத்து. அது இல்லாமல் போனது அவங்க எவ்வளோ வேதனையாக இருக்கும், ரொம்ப சிரமமாக இருக்கும். பாவம் அவர் ரொம்பவும் கஷ்டப்பட்டுலேருந்து மேலே வந்தவங்க அவங்க. ஏன்னா அவங்க அப்பா இல்லை, அவங்க சின்ன வயசுல இறந்து போனாலும் அப்பா இல்லாத வழி எப்படின்னு நமக்கு தெரியும். அதனால் அவங்க அண்ணன் தான் அவங்க அப்பா மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அவர் இல்லைனாலும் அவங்க அண்ணனுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
உங்கள் பேர்?
என் பேர் செந்தில்குமார். நான் அந்த கோயில் பூசாரி, ஏரி கோயில் பூசாரி.
வந்துட்டா குண்டா அவங்களும் எனக்கு சமைச்சு கொடுப்பாங்க, சாப்பிடு. நானே அவங்க வீட்டில் நைட்லெலாம் படுத்திருப்பேன். கூட வரையில் கொள்ளையில் ரோவர் சங்கர் 2 வட்டம் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அங்கே 2 வட்டம் அவங்க அம்மா என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. போயிட்டு வந்தேன். ரோவர் சங்கர் எப்போயும் போனால் அவன் அவங்க ஃபோனை எடுக்கலைனாலும் கூட என் ஃபோனை பேசு, அவங்க அம்மா பேசு, அவங்க அம்மா பேசலை என்னென்னு அவங்க அம்மாட்ட பேசுவாங்க. கூட வந்து அவங்க அந்த கல்யாணத்துக்கெல்லாம் பத்திரிக்கைக்கு வந்திருந்தாங்க. என்னை கூட்டிகிட்டு தான் போனாங்க. இங்கே
யார் கல்யாணத்துக்கு?
ரோவர் சங்கர் மக கல்யாணத்துக்கு அவங்க கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அவங்க கோயிலுக்கு பொன்னழகின்னு சொல்லி அந்த கிளச்சிப்பட்டி அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
எங்கே? கீழே சொல்லு.
அவங்க அம்மாவோட ஆட்டோவில் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்து சாமி அவங்களும் கும்பிட்டுட்டு போனாங்க.
எப்படி நடந்துக்குவார்? எப்படி டைப் அவர்?
நல்ல டைப்புத்தியா. அவங்க அம்மாட்டையும் நல்லா பேசுவார், வர்றவங்ககிட்டையும் நல்லா பேசுவாங்க. திருவிழா தறிக்கு வந்தாங்கன்னா அவங்க ஆளுகள்லாம் வச்சு சமைச்சு சாப்பிட்டு நைட்டு கிளம்பிடுவாங்க.
நீங்கள் அவருக்கு சமைச்சு போட்டிருக்கீங்களா? உங்களை பாராட்டியிருக்காரா?
அதான் சமைக்கலாம் நாங்கள் மாட்டோம்.
ம்
வந்தால் கொண்டா என்ன அவங்க அம்மாட்ட இருந்து நாங்கள் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கேன். நடிகர்கள்ட்டே இருந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்திருக்கோம்.
ம்.
ம்
கூட அவரோட நிறைய நடிகர்லாம் வருவாங்களா?
ஆமாம், வருவாங்க. நடிகர் 2-3 நடிகர் வருவாங்க. வந்து அவங்களோட இருந்து இவ காரில் வந்து நைட்டு இருந்துட்டு சாயங்காலமாக கிளம்பிடுவாங்க. ஒரு
டிவிலலாம் பார்த்துருக்கீங்களா அவரை?
டிவிலெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ கூட தான் பார்த்துருக்கோம் நாங்கள். டிவியில் இப்போ கூட தான் பார்த்துருக்கோம். ம்
உங்கள் ஊருக்காரர் இப்போ இறந்து போயிட்டார், எப்படி இருக்கு உங்களுக்கு கேட்கறது?
எனக்கே சங்கடமாக தான் இருந்துச்சு. நைட்டு 10 9:30 மணிக்கு தெரியும். எப்படியே இருந்தாலும் மனசு கேட்காதுல்ல. நம்ம ஊர் பிறந்த பிள்ளைய எப்படி மனசு கேட்கும்? அவங்க அம்மா அங்கே தான் இருக்காங்க. அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன். அவங்க அம்மாவுக்கும் அவங்க அண்ணன் பொண்டாட்டிக்கும் ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி நாங்கள் வந்துடுவோம்க்கா அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க அம்மாவுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்?
அதுக்கு 78 வயசு என்னமோ சொன்னுச்சு.
அவங்க அப்பா?
அவங்க அப்பா சின்ன, நாங்கள் எங்களுக்கு விவரம் தெரியாது. அவங்க அப்பா யாருன்னு தெரியாது. இறந்துட்டாங்க, சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க அவங்க. ம்
உங்கள் பேருமா?
வளர்மதி.
அவங்க அம்மா இங்கே தான் இருக்காங்க. அவங்க அப்பா சிங்கப்பூரில் இருந்தார்.
ம்
அப்புறம் அங்கே இருந்தாலும் அவர் தவறிட்டார் அங்கே.
ம்.
இவருக்கு எத்தனை வயசு இருக்கும்போது அப்பா இறந்து போனார்?
அவர் சின்ன வயசு, கொஞ்சம் வயசு தான், 7-8 வயசு இருக்கும்.
ம். ம். ரோபோ சங்கர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
அவனை சேர்த்து 4 பேர்.
என்ன பண்ணுறாங்க? பேர்லாம் என்ன?
மூத்த பேர் சுப்பு, தவறிட்டான்.
ம். ம்.
3 பேருமே தவறிட்டாங்க.
ம்.
இவன் தான் 4வது பையன்.
ம்.
3வது பையன் தான் இப்போ இருக்குது, சிவா.
ம். ம்.
அவன் பேர் சிவா, என் பேர் சங்கர்.
ம்.
வேலுன்னு ஒரு 3வது பையன்.
ம்.
மூத்தவன் சுப்பிரமணி.
ம். இவர் சின்ன வயசில் அவரோட நடவடிக்கைலாம் எப்படி இருந்துச்சு?
யார்?
சங்கருடைய நடவடிக்கை.
சின்ன வயசுல மதுரையிலே இருந்தான்.
ம்.
ரொம்ப நாள் இருந்துட்டு அப்போ அந்த வகையில் போன வகையில் அங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே இருந்துட்டான்.
ம்.
அதுக்கு பிறகு நமக்கு அதெல்லாம் தெரியாது.
ம். எது வரை படிச்சிருக்காரு?
என்ன படிச்சிருக்கான்னு தெரியாதே, நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ம்.
அவர் சின்ன வயசில் அவர் உங்களோட விளாண்டது, தெருவில் விளாண்டது, சுட்டித்தனம் பண்ணது அதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் அது மதுரையில் தான் அவங்க இருந்தாங்க.
ம்.
நான் மதுரையில் டவுனில் இருந்தனால நமக்கு அதெல்லாம் தெரியாது. நாங்கள் ஒரு பக்கம் இருந்தோம், அவங்க ஒரு பக்கம் இருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் தெரியாது.
எத்தனை வயசு வரை இந்த ஊரில் இருந்தாப்புல?
இந்த வயசில் இருந்ததெல்லாம் இப்போ ஒரு 7-8 வயசு பிறக்கையிலே அங்கேயே பிறந்தபடியே இருந்து அங்கேயே பிறந்துட்டாங்க.
அவன் பிறக்க முந்தி அங்கே வந்துட்டான்.
ம்.
மதுரையிலே தான் பிறந்ததெல்லாம்.
ம். எப்போ இங்கே வருவார்?
இங்கே ரொம்ப வாரதில்லை, கல்யாணம் பண்ணிகிட்டே வர்றதில்லை.
ம்.
இப்போ தான் 2 வருஷமாக அந்த பொங்கல் டைம் வந்தான், வந்துட்டு போனான்.
ம். குடும்பத்தோடு வந்தாரா?
குடும்பத்தோடு வந்தான்.
அவரை திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
திரும்பி பார்க்குறோம்.
ரொம்ப நாள் கழித்து பார்க்குறீங்க இல்லையா? அப்போ எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தான்.
ம். இல்லை இடையில உடம்பு முடியாமல் போச்சு அவருக்கு கேள்வி.
அது இப்போ இல்லை, இப்போ தான் போன வருஷம் ரொம்ப முடியாமல் நம்ம அதுக்கு பிறகு பார்க்கல.
ம்.
அது மெட்ராஸ் இருக்கிறது நம்ம பார்க்கல.
ம். ம்.
முதல்ல நல்லா தான் ஆள் நல்லா இருந்தான்.
ம்.
இப்போது உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டு ரொம்ப ஆள் மெலிவாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நம்ம பார்க்கல.
ம். சங்கர்னு ஒருத்தர் தான் தெரியும் உங்களுக்கு.
ஆமாம்,
ரோபோ சங்கர்னு கேள்விப்பட்டு அவருடைய சினிமா டிவிலலாம் பார்த்துருப்பீல்ல, அப்போ உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு?
பார்த்துருக்கேன். அப்போல்லாம் முதல்ல நல்லா தான் இருந்தான்.
ம்.
இப்போ தான் இந்த 2 வருஷமாக தான் உடம்பு சரியே இல்லாமல் இருந்தது.
ம். எதனால் அப்படி உடம்பு முடியாமல் போச்சு?
அது என்னன்னு தெரியலை.
ம்.
இப்போ மஞ்சள் காமாலையாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ அதில் இன்னும் சரியானபடி இதுவாகலைன்னு அதில் இப்போ ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
சரியானபடி கவனிக்காமல்.
ம். இப்போ சொந்த பந்தம் உறவினர்களோட எப்படி பழக்க வழக்கம் எப்படி இருந்துச்சு அவருக்கு?
அதெல்லாம் நல்லா இருப்பேன்.
ம்.
நல்லா குணமான பையன்.
ம். இப்போ அவங்க பேரன் பேத்திலாம் எடுத்துட்டார் அவரும்.
அவன் இப்போத்தான் மகளுக்கு கல்யாணம் பண்ணி பேரன் பிறந்திருக்கேன்.
அதுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா?
இல்லை இல்லை, நம்ம போகலை.
ஏன் போகல?
நமக்கு வயசாகிடுச்சு, இனிமேல் அவ்வளோ தூரம் போக முடியாது. மெட்ராஸில் இருக்கா அவங்க, நம்ம அதெல்லாம் போக முடியலை.
ம்.
கார் வண்டி ஏறிலாம் இப்போ முடியலை.
ம்.
நமக்கெல்லாம் கால் வலி கை வலி போக முடியலை. அதெல்லாம்
இப்போ இந்த வீடு அவருடைய பூர்வீக வீடு தான் இல்லையா?
பூர்வீக வீடு.
இப்போ இங்கே யார் இருக்கா அந்த வீட்டில்?
இங்கே விட்டு எல்லோரும் வெளியூரில் இருக்காங்க.
ம்.
இருக்கவங்கெல்லாம் 2-3 குடும்பம் இவங்க எல்லோரும் அங்கிட்டு இங்கிட்டு வெளியே இருக்காங்க.
ம். ம்.
ம்.
உங்கள் பேருமா?
மீனாட்சி.
அவளுக்கு என்ன முறை வேணும் உங்களுக்கு?
எனக்கு ஆச்சி அக்காமை.
அக்கா மகன்.
அக்காமை.
அவனோட பிறந்தவங்க 3 பேர், அவனை சேர்த்து 4 பேர்.
ம்.
4 பேர்லேயும் இன்னும் அந்த சிவராமன் ஒரு ஆள் தான் இப்போ இருக்கேன். இவன் 3லேயும் 2 நாளைக்கு முந்தி இவன் காலமாயிட்டான். அது ரொம்ப நல்ல டைப்பு. இங்கே வந்தான்னா நம்ம வீட்டுக்கு தான் வருவேன் போவேன், இங்கே எங்களோட தான் இருப்பேன். எங்கள் பயலும் இவங்களும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ்அப், ரொம்ப நெருக்கமான உறவு. எப்போ வந்தாலும் இந்த நாங்கள் 2 குடும்பமும் ரொம்ப நேர்மையாக நல்லா இருந்துக்கிறோம், ஒற்றுமையாக இருந்துக்கிறோம். இது கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தியாக போச்சு.
ம்.
போன வருஷம் கல்யாணம் இங்கே தான் பண்ணேன், நாகமலை புதுக்கோட்டையில்.
ம்.
அதுக்கு நாங்கள்லாம் போயிட்டு வந்தோம்.
ம்.
நானும் போயிட்டு வந்தேன். அந்த வரவேற்பு சென்னைக்கு கூப்பிட்டுருந்தேன், அங்கேயும் போனேன். அங்கேயும் போய் கலந்துக்கிட்டு தான் வந்தேன். இது வந்து இப்போ கேட்டுட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகி போச்சு.
ம். போய் பார்த்தீங்களா?
இல்லை, நான் போய் என் மகன் போனேன்.
ம்.
எங்கள் பையன் மதுரையிலேருந்து போய் பார்த்து கலந்துக்கிட்டு வந்தேன். என்னால் கால் வலி, பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியாது ரொம்ப தூரத்துக்கு, அதனால் நான் போகல.
ம். ம். அவர் நிறைய கோயில் நிகழ்ச்சிக்கெலாம் வருவார். இந்த கோயில் இங்கே ஊர் கோயில் நிகழ்ச்சி.
இங்கே எங்கள் ஊருக்கு மாட்டு பொங்கல் அன்றைக்கி வருவேன், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் பங்குனி உத்திரம் வந்து இங்கே காவடி எடுப்பு, அந்த இந்த அவங்க குடும்பத்துலேருந்து பூசை இடுவாங்க. ஒன்று 100 150 பேருக்கு சாப்பாடு இந்த வீட்டுக்குள்ளே போட்டு காவடி கட்டி 2 நாளைக்கு விஷயத்துக்கு வருவேன்.
ம். ம்.
மற்றது எப்படியாவது ரொம்ப முக்கியமாக உள்ளதுக்கு வந்துட்டு உடனே வந்து உடனே போயிடுவாங்க.
ம். இந்த கோயில் விசேஷத்துக்கு இவர் வந்து இவருடைய பங்களிப்பு எப்படி இருக்கும்?
நல்லா எப்பவும் கூட சிறப்பாக நல்லா இருப்பேன்.
ம்.
இந்த நிகழ்ச்சி வைப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போயாமல் ஒரு நிகழ்ச்சி இங்கே இருக்குது.
ம். ம்.
அந்த இது உத்தரத்து அன்னைக்கு முதல் நாள் அது நல்லாயிருக்கும்.
ம். என்ன கோயில் அது?
இது வந்து ஈஸ்வரர் மருந்தீஸ்வரர், தண்டாயுதபாணி, அவர் முனிநாதன், இன்னும் பிற தெய்வங்களும் அதில் இருக்குது.
ம். ம்.
நல்லா ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்.
ம். இப்போ குடும்பத்தோடு வந்து இந்த இங்கே உள்ள ஒரு 100 150 பேருக்கு வந்து அன்னதானம் படைச்சு கோயிலுக்கு போயிரு.
ஆமாம், அவங்க பொது குடும்பத்திலேருந்து காவடி கட்டி சாப்பாடு போடுவாங்க.
ம். ஒரு குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாரா?
ஆமாம் ஆமாம், அதை வந்துட்டு போயிடுவாங்க.
இந்த இந்த நிறைய நிகழ்ச்சி அவர் பண்ணுறாரு.
ஆ,
இந்த ஊரில் வந்து ஏதாவது நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறாரா?
அதான் இந்த இந்த அன்னைக்கு பங்குனி உத்தரத்தன்னைக்கு இங்கே நிகழ்ச்சி, அவனுடைய நிகழ்ச்சி.
ம். என்ன பண்ணாங்க?
இந்த இதான் வைக்க ஆடல் பாடல் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. கூட்டம் பெருங்கூட்டம்.
ம். ம்.
நல்லா பண்ணி கொடுப்பேன்.
ம்.
நல்ல ஒரு நண்பரை இழந்துட்டோம். அதுதான் பெரிய இழப்பு. எங்களுக்கெல்லாம் தெரியாது. பேப்பரை பார்த்தோன்னே ஷாக் நியூஸ் மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இதெல்லாம் அழைச்சி போவோம். பொங்கல் அன்னைக்கு ஆடல் பாடல் ஒரு வருஷம் உம்மரெல்லாம் வந்தாப்புல டான்ஸ்னால் டான்ஸ் ஆடி குளுத்தி அதிகமாக இங்கெல்லாம் வரமாட்டாப்புல. அவங்க அண்ணன் டாக்டர் சுப்பிரமணியம் இறந்ததே தெரியும். இந்த ஊரில் ஒரு ரோபோட் சங்கரே தெரியும், யாருக்குமே தெரியாது முதலாம்.
அவர் டாக்டர் அவங்க அண்ணன்.
அவங்க அண்ணன் டாக்டர், ஹோமியோபதி டாக்டர், மனுஷனில் ஓவியமான ஆள். அவர் பேருக்கு மேலே அவர் நல்ல தங்கமான மனுஷன். அப்போ தான் தெரியும் ரோபோட் சங்கர் இந்த ஏரியூர் மாதிரி யாருக்குமே தெரியாது. அப்புறம் அப்போ கேட்டேன் சுப்பிரமணியம், என்ன உங்கள் தம்பியா அப்படின்னு. ஆமாக்காரனே எங்கள் தம்பி தான் ஆப்புல. அப்புறம் விட்றதில்ல நாங்கள். பங்குனி மாதம் தான் திருவிழா, 2 திருவிழா பண்ணாப்புல, பக்கால திருவிழா. உடம்பு சரியாமல் இப்போ இந்த வருஷத்துக்கு போன வருஷம் பண்ணாப்புல. ப்ரோக்ராம்லாம் கூட்டம்லாம் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அது மாதிரி என் மனுஷன் இனிமேல் எங்கே வர போகிறாப்புல, ஆண்டவனே கிடந்துடல. ஃபோன் பண்ணாப்புல, கரணே ஆப்பிள் படம் வந்து பாருங்கள் அப்படின்னாப்புல. எங்கேயாம்மா சென்னையில் போய் பார்க்க போகிறோம், மதுரை ஏதாவது லோக்கல் ஒரு தேட்டரில் தான் டிக்கெட் கொடுங்க அப்படின்னா. அப்புறம் சிவராம் சொன்னாப்புல, நான் ஆச்சுனே கரணானே ஏன் இப்போ எப்படி அப்படின்னாப்புல. அண்ணாபிஷேகம்லாம் போடுவாங்க. நல்லா வாழ்ந்த குடும்பம். இப்போ தான் டெவலப்பில் வந்தாப்புல, ஆண்டவன் கொடுத்து கொண்டு போயிட்டாப்புல.
சின்ன வயசில் எப்படி என்ன எவ்வளோ படித்த, என்ன படிச்சிருந்தார்?
சின்ன வயசில் இங்கே வரவே மாட்டாப்புல. அவங்க அண்ணன் இருந்து இங்கே வந்தாப்புல. அதை சொன்னால் டாக்டர் சுப்பிரமணியன் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் இறந்த அன்றைக்கி மொதல் ஆச்சு. அப்போ தானே முத முத வந்தது.
ஆமாம்,
இந்த சந்துக்குள்ளே பேசிக்கிருந்தோம். அப்புறம் தான் சிவராம் அவங்க அண்ணனை கூட்டி அறிமுகத்தாப்புல, தம்பி தான் ரோபோட் சங்கர் அப்படின்னா. அது என்ன கொடுக்குறது என்ன பண்ணுறது, முன்னே இந்த தெய்வம் கொண்டு போயிடுச்சு, அவ்வளோதான்.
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 என்ன சின்ன வயசில் போயிட்டான்.
நினச்சி பார்க்காவே கண்ணு கலங்கும். மஞ்சட்டுக்கு வருவாப்பு பொங்கலுக்கு, வாங்க இங்கேருந்து அழைச்சி போவோம். அப்படியே ரொம்ப ஜென்டில்மேன், ஜென்டில்மேன் அருமையான. அதான் சொல்கிறல, கொடுத்து வைக்கல, அவ்வளோதான். என்ன சொல்கிறீங்க, அதை போய் கேட்குறீங்க? கேட்குறதுக்கு எங்களுக்கு ஒரு மனசு இல்லை. அவர்
குடும்பத்தோடு வந்து கலந்துக்கிறவாரா எப்படி?
ஃபேமிலியோடு வருவாப்புல, ஃபேமிலியோடு வருவாங்க.
ம்.
இப்போ காவடி தூக்குவாப்புல, சிவராமன் தூக்குவாப்புல, ரோபோட் தூக்க மாட்டாப்புல, அண்ணன் தூக்குவாப்புல. பூசை கோயிலில் பூசை போடுவாங்க. அப்புறம் பங்குனி மாதம் இங்கே பங்குனி முன்னுக்கு அன்னாபிஷேகம் போடுவியா?
அண்ணாபிஷேகம் இந்த தீபாவளி
அது எப்படி ஒரு 2000 பேர் சாப்பாடு போடுவாப்புல மேலே
மறுநாள்
ம்.
சிவராமன் போடுவாப்புல. அது கூட அவர் ரோபோட்டில் வர மாட்டாப்புல. பொங்கல் மஞ்சட்டு திருவிழா.
ம்.
ஆ ஆ போன வருஷத்துக்கு தான் ரொம்ப உடம்பு சரியாமல் வர முடியல.
இங்கே வந்துடுவார்.
அடுத்து வந்த வரையிலே உடம்பு ரொம்ப சரியில்லாமல் தான் வந்தார்ப்பா. அதுதான் ஒரு நண்பர்கள் நல்லா ரொம்ப பழகிட்டு இது பண்ணாவே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ என்னென்னு சொல்றியா, அவர் சொல்கிற கேட்குறதுக்கே மனசு அப்படியே கூசுது. அப்படி யார்ட்டையும் அதிகமாக பேச மாட்டாப்புல. இந்த பொங்கலுக்கு ஒரு நாள் தான் விமலாம் அங்கே வச்சு கலக்கி கொண்டு போயில அவருக்கே ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியே
ஆனால் மேடைகளில் வந்து பல மாதிரி பேசுகிறாரு, மிமிக்ரி பண்ணுறாரு.
அதெல்லாம் கலை அம்மாவே கலக்கி விட்டாப்புல.
அதெல்லாம் ரொம்ப இது.
போன வருஷத்துக்கு போன வருஷம் அவங்க அம்மாவே உட்காந்துருந்துச்சு. அவளை உடம்பு சரியாமல் இருந்தாலுமே
இப்போ அவங்க ஃபேமிலி, அவங்க அம்மாலாம் இங்கே மதுரையில் இருக்காங்களே?
அவங்க அம்மா இங்கே தான் இருக்கும்.
இருக்காங்க.
இல்லை, இப்போ அங்கே சென்னைக்கு போயிரு.
இப்போ சென்னை போயிடுச்சு. அவங்க அம்மா எங்கேயும் போகாதுப்பா, இங்கே இருப்பாங்க.
அதான் அம்மா அம்மா நல்லா பாசமாக இருந்தாப்புல. நல்ல ஃபேமிலி. இந்த ஃபேமிலியில் சங்கர் அவ்வளோ ஒரு இது அலட்டிக்க மாட்டாப்புல. எல்லாத்தையும் கூட்டியாந்துருக்காப்புல. சினிப்பில் சின்ன சின்ன ஆக்டர்லாம் கூட்டியாந்துருக்காப்புல, திருவிழா கூட்டியாந்துருக்காப்புல. அஞ்செட்டுக்கு மட்டும் விமலாக கூட்டியாந்தாப்புல. அடுத்த வருஷம் பார்ப்போம் கருணே, நல்லா ஆக்டிங் கூட்டியாருவோம், விஜயே கூட்டியாருவோம்னு சொன்னாப்புல வெடிப்பில். ஐயோ கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க, சும்மாவே கண்ட்ரோல் பண்ண முடியல, ஏங்க நீ அவரை போய் கூட்டியாரங்கிறீங்க அப்படிம்போம். ஏன்னா அவங்க அண்ணே நல்ல முயற்சி சிவராமன் வந்தாருன்னா எங்கள் வீட்டில் இருப்பாப்புல அவங்க அண்ணே. அவர் தான் முழு முயற்சியை ரொம்ப சங்கரை கூட்டியார் காரணமே அவங்க அண்ணன் தான் சிவராமன். அவருக்கு தான் ரொம்ப இழப்பு. அவர் ஒரு குலசாமி இருந்தால் அங்கேயே இருக்குது ஒரு குலசாமியோட. இப்போ தான் கும்பாசியம் பண்ணி 2 வருஷம் தான் ஆகுது.
இந்த பிள்ளையார் கோயில்
ஆனால் பிள்ளையார் கோயில் நீ என்ன பார்க்க முடியுமா? அவரை பார்க்கவே முடியாது.
உங்கள் ஊருக்கு ஒரு பெருமை சேர்த்துட்டு போயிட்டார்.
ரொம்ப பெருமை.
எங்களுக்கு பெருமைனா ரொம்ப பெருமை. எல்லாம் ஃபோன் அடித்து கேட்காத ஆளே கிடையாது. என்ன இருக்கிறனா ரோபோட் சங்கர் இறந்து போயிட்டார், ரோபோட் சங்கர் இறந்து போயிட்டார் அப்படின்னு. கண்ணுக்குள்ளே இருக்குது. இன்னும் பார்த்தா பார்க்க பார்க்க கண்ணுக்குள்ளே இருக்குது. கடவுள் தெய்வத்துக்கே கண்ணெல்லாம் போச்சு.
இந்த ஊரோடு நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கேன்.
வந்துட்டு அதே பேசணும். அது வந்துட்டு அதே கேட்டேன், ஃபோன் அடிச்சுனே கடவுளுக்கே முனியப்பனுக்கே கண்ணெல்லாம் போச்சுனே, அதுக்கு என்ன பண்ணுறது கருணா அப்படின்னாரு. தெய்வத்துக்கே கண்ணு இல்லை, செத்து பொழைச்சி திருப்பி சாகுறாங்கன்னா எந்த அளவுக்கு இருக்காது. ஆண்டவன் கொடுத்தது. யார் யாருக்கு என்னங்கிறது யாருக்கு தெரிய போகுது. இன்னும் இருந்தாருன்னா எங்கள் ஊருக்கு இன்னும் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும்.